ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விவசாயி, சேலம் மாவட்ட விவசாயி பேசுகிறேன். நம்ம ஊரில் விவசாயம் பண்ணி ரொம்ப கடன்பட்டதுனால ஒசூர் வந்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக பட்ரோஸ் பூ செடி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக பாருங்கள், காலங்காத்தால 7 மணிக்கு எவ்வளோ அழகாக வேலை செய்து கொண்டிருக்கிறார் இந்த விவசாயி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கீழே பாருங்கள், எவ்வளோ களைகள் ஏறி போயிருக்கு ரோஜா பூச்செடி கீழே அடியில். இந்த களைகள் எடுப்பதற்கு கூட இந்த பூக்கள் விற்காது அன்பு உறவுகளே. Thank you. Video பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ களைகள் ஏறி போயிருக்கு பாருங்கள். பட்ரோசா பூச்செடி அழகாக இருக்கிறது. நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான பாதை அமையும்போது நமக்கான காலம் பிறக்கும் அன்பு உறவுகளே. ஒசூர் ரோடு, தொரப்பள்ளி ரோடு இதுங்க.